Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து சேப்பங்கிழங்கு சேப்பங்கிழங்கு fry பண்ண போகிறோம் நாம். அதுக்கு வந்து சேப்பங்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து மண் நிறையா இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் போட்டு நம்ம ரெண்டே ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். சேப்பங்கிழங்கு வந்து ரெண்டு விசில் விட்டு நல்லா வந்து இறக்கியாச்சு. இங்கே பாருங்கள், எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் எல்லாம் தோலெல்லாம் உரிச்சு வச்சுட்டேன். இதை வந்து இப்போ நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சாச்சு. வாங்க இதை fry பண்ணலாம். வானால் வச்சுருக்கேன். வானாலில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்ச சேப்பங்கிழங்க போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இந்த கா கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. வரமிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. வரமிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் இதானதுக்கப்புறம் நம்ம வந்து இதெல்லாமே நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டாச்சு. கொஞ்ச நேரம் விட்டதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டாச்சு. இது இப்போ இப்படியே இருக்கட்டும், சிம்லேயே இருக்கட்டும். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். சேப்பக்கிழங்கு fry ready.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.